கோவையில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற பட்டம் விடும் திருவிழா. நம் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான பட்டத்தினை இன்றைய தலைமுறையினரின் கரங்களில் கொண்டு சேர்க்கும் முயற்சியாக நிகழ் மீடியா மற்றும் லூனி ஸ்டுடியோஸ் இணைந்து பிரம்மாண்டமான பட்டம் விடும் திருவிழாவை ஞாயிற்றுக்கிழமை இன்று கோவை அவிநாசி சாலை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடத்தியது. இந்நிகழ்வானது பொதுமக்களுக்கு கொண்டாடும் வகையில் பிரம்மாண்டமான பட்டம் விடும் திருவிழா, பொதுமக்களுக்கான பட்டம் கண்காட்சிகள் மற்றும் பல்வேறு பொழுதுபோக்குகளான மேஜிக் ஷோ, பாடகி ஸ்ரீநிஷா ஜெயசீலன் இசை கச்சேரி, சிறுவர்களுக்கான விளையாட்டுகள், கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் பல்சுவை உணவு அங்காடிகள் என பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றன. இந்நிகழ்வானது காலை பதினோரு மணி முதல் தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை நடைபெற்றது. பத்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அனுமதி இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் ஐந்து நபர்களுக்கு மேல் குழுவாக வருபவர்களுக்கு நுழைவு கட்டணத்தில் முப்பது சதவிகிதம் சலுகை வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொள்ளும் ஆறு அதிர்ஷ்டசாலிகளுக்கு குலுக்கள் முறையில் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனை நிகழ் மீடியா குழுவினர் கார்த்திகா, பிரியங்கா, ஜீவிதா மற்றும் லோனி ஸ்டுடியோ ஷருஹான் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நிகழ் மீடியா அண்ட் லூனி ஸ்டுடியோ. ஸோ கோயம்புத்தூரில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் கைட் கார்னிவல் ஆக்சுவலாக வந்துட்டு இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நடக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் நடத்துகிறோம். ஸோ ரொம்பவுமே வந்துட்டு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவும் அண்ட் ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் எல்லாருமே பறக்க விட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கைட் அப்படிங்கிறது, பட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எல்லாமே அந்த மறந்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம பழைய விளையாட்டுக்கு அந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா அந்த பட்டம், அந்த கோலி குண்டு, இந்த பம்பரை விடுறது, ஸோ இதெல்லாமே டோட்டலாக அப்படியே எல்லாம் மறந்துட்டோம். ஸோ இப்போ அதை வந்துட்டு திரும்பி ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி நம்ம இந்த கோவை கைட் கார்னிவல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கோயம்புத்தூரில் நடத்துகிறோம், நிகழ் மீடியா அண்ட் லூனி ஸ்டுடியோஸ். ஸோ இது ரொம்ப ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்டாக, ஃபுல் ஃபன்னாக, ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட ஒவ்வொருத்தவங்களோட அந்த பட்டம் விடும் போது அவங்களோட எக்ஸைட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம அந்த பழைய காலத்துக்கு அந்த சின்ன வயசுக்கு கூட்டிகிட்டு போய் விடுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு இது இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து நடக்க போகுது. ஸோ எல்லாருமே உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க.
அண்ணா சொன்ன மாதிரி நாங்கள் வந்துட்டு நிகழ் அண்ட் லூனி ஸ்டுடியோ சேர்ந்து தான் அதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, ஏன் இப்போ நிறைய கைண்ட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய சாய்ஸ் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்குது. பட் இதில் எல்லாமே கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கா, பசங்களுக்கு இது எப்படி போய் சேருது அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ why Gantt நம்ம இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது, இது எங்கே வந்து சேரும் அப்படிங்கும்போது, ஓகே இது ஆர்ட்டில் வந்து சேரும், அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், அது ஒரு ஸ்கில்லாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ அப்படியே ட்ராக் ஆகி வந்தது தான் இந்த கைட் கார்னிவல்.
ஸோ இந்த கார்னிவல்
மார்னிங்லேருந்து லெவன்லேருந்து கார்னிவல் அலைவாக இருந்துச்சு. உங்களுக்கு ப்ராடக்ட் ஸ்டால், ஃபுட் ஸ்டால்ஸ், கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அது போக மார்னிங் ப்ளே ஒர்க் ஷாப் ஒன்று போச்சு. Then afternoon magic show, evening big kite shows, then பீப்புளோட கைட் ஃப்ளைங் பார்ட்டிசிபேஷன்ஸ் இருந்துச்சு. தென் நைட் வந்துட்டு சூப்பர் சிங்கர் சீனியர்ஸோட மியூசிக் கான்சர்ட் இருந்துச்சு.
என் பேர் டாக்டர் பூபதி கிருஷ்ணன். இது orthopaedic surgeon, Kovai medical centre hospital work பண்ணுறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய டாட்டர், செகண்ட் டாட்டர் வந்து அவங்க ஸ்கூலில் வந்து இந்த கைட்ஸ் கார்னிவல் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக அடம் பிடிச்சிட்டு இங்கே வந்தே ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக we are not sure எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கிராமத்துலேருந்து வந்தவன் தான். இது கிராமத்தில் நாங்கள் தான் பட்டம் விட்டுருக்கோம். பட் ஆனால் இது எப்படி இங்கே ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் சிட்டிலன்னு சொல்லி ஒரு அஹ், யோசனை இருந்தது. பட் இருந்தாலும் அதே மாதிரி வரும்போதும் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்தது. கொஞ்சம் விண்ட் விண்ட் வந்து கொஞ்சம் நல்லா டர்புலண்ட்டாக இருந்தது, கொஞ்சம் அன்ஸ்டேபிளாக இருந்தது. பட்டம் பறக்குமா இல்லையா அப்படின்ற சந்தேகம்லாம் இருந்தது. பட் ஆனால் பொறுமையாக காத்திருந்தோம். அப்புறம் kids also were waiting patiently. Then finally we thoroughly enjoyed the event. Kids வந்து initially they seem to be not enjoying, but ஆனால் கடைசியில் பார்த்தா they really enjoyed well. Thank you so much for organising the mega event. Thank you so much.
அதே தான். ஸோ வேற லெவலில் எல்லா பட்டமும் பறந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே பட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த பட்டம் பறக்க விடுற இடத்துக்கு வாங்க. பட்டம் பறக்க விடுறத பார்ப்போம், பட்டத்தை பறக்க விடுவோம்.